ஏமன் மீது போர் பப்ளிக்காக கசிந்த சிக்னல் சாட் trump எப்படி சிக்கியிருக்காருன்னு பாருங்க. ஏமன் மீது தாக்குதல் நடத்துவது பற்றி சிக்னல் எனும் மெசஞ்சரில் அமெரிக்க அதிகாரிகள் பேசியிருப்பது தற்பொழுது பொதுவெளியில் கசிந்திருக்கிறது. எல்லா தாக்குதல்களையும் திட்டமிட்ட trump தலைமையிலான அதிகாரிகள் கடைசியில் மண்டை மீது இருக்கும் கொண்டையை மறந்த கதையாக தாக்குதல் திட்டம் வெளியில் லீக் ஆவதற்கும் இவர்களே காரணமாக இருந்திருக்கின்றனர். அதாவது சிக்னல் செயலி மிகவும் பாதுகாப்பாக மெசேஜிங் ஆப்பாக இருந்து வருகிறது. இதில் பகிரப்படும் மெசேஜ்களை எளிதில் ஹேக் செய்து கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லப்படுகிறது. எனவே அமெரிக்கா பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இந்த செயலியை பரவலாக பயன்படுத்தியும் வருகின்றனர். கடந்த மார்ச் பதினொன்றாம் தேதி சிக்னல் ஆப்பில் குரூப் ஒன்று உருவாக்கப்பட்டது. இந்த குரூப்புக்கு ஹவுதி பிசி ஸ்மால் குரூப் என பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அமெரிக்கா தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் தவறுதலாக த அட்லாண்டிக் இதழின் ஆசிரியர் ஜெஃப்ரி கோல்ட்பெர்கை இந்த குரூப்பில் இணைத்திருக்கிறார். இந்த குழுவில் ஏற்கனவே அமெரிக்கா துணை அதிபர் ஜே டி வான்ஸ், பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்செத் மற்றும் தேசிய புலனாய்வு இயக்குனர் துல்சி காபர்ட் மற்றும் சிஐஏ இயக்குனர் ஜான் ஆகியோரும் முக்கிய அதிகாரிகளும் இருந்துள்ளனர். மார்ச் பதிமூன்றாம் தேதி ஏமன் மீது எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் நடத்தப்பட வேண்டிய தாக்குதல் குறித்து விவாதிக்கப்பட்டிருந்தது. மேலும் மார்ச் பதினைந்தாம் தேதி அன்று தாக்குதல் பற்றிய நேரம், விமானங்கள், திட்டம், குறிக்கோள்கள் போன்ற விவரங்களும் பகிரப்பட்டிருக்கின்றது. அதன்படி மதியம் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு முதல் எஃப் பிப்டீன் விமானம் புறப்பட்டது. மதியம் ஒன்று நாற்பத்தைந்துக்கு முதல் எம் கியூ நைன் ட்ரோன் தாக்குதலும் ஆரம்பம். மதியம் இரண்டு பதினைந்துக்கு டாமேக்கு ஏவுகணைகளும் தாக்குதல். இந்த தாக்குதல் திட்டம் பற்றி பல சில இந்த தா இந்த தாக்குதல் திட்டம் பற்றி சில கேள்விகள் எழாமல் இல்லை. துணை அதிபர் ஜே டி வான்ஸ் ஐரோப்பிய நாடுகளுக்காக நாம் எதற்கு இந்த சுமையை சுமக்க வேண்டும் என்ற கேள்வியும், இந்த தாக்குதல் காரணமாக எரிபொருள் விலை அதிகரிக்கக்கூடும், எனவே ஒரு மாதம் தள்ளி போடலாம் என்று பேசியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த பீட் ஹெக்செத் மற்றும் இது காலத்தின் தேவை, முக்கியமான தாக்குதல், ஒரு மாதம் தள்ளி போனாலும் கூட இந்த சிக்கல் தீராது, நாம் இப்போதும் இதை செய்யாவிட்டால் நாம் பேசிய விஷயங்கள் கசியலாம் என்றும் கூறியிருந்தார். தாக்குதல் வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஹவுதிகளில் ஏவுகணை தாக்குதல் பிரிவு தலைமை அதிகாரி அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். அவர் தங்கியிருந்த கட்டிடம் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது என்று மைக் வால்ட்ஸ் கூறியுள்ளார். உடனே வான்ஸ் சிறப்பு என பாராட்டியிருக்கிறார். சிஐஏ இயக்குனரும் இது குறித்து பாராட்டுகளும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நேற்று இந்த ஷாட்கள் தொடர்பான அனைத்து ஸ்கிரீன்ஷாட்களும் த அட்லாண்டிக் இதழில் வெளியாகியிருக்கிறது. அவ்வளவுதான், அமெரிக்கா பாதுகாப்புத்துறை மொத்தமாக ஆட்டம் கண்டது. தொடக்கத்தில் இதை மறுத்தாலும் போதுமான ஆதாரங்கள் இருந்ததால் அதிகாரிகளால் சமாளிக்க முடியவில்லை. தாக்குதலுக்கு போடப்பட்ட திட்டம் எல்லாம் சரிதான், ஆனால் அதை வெளியில் தெரியாமல் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். trump தரப்பு இதை மறந்துவிட்டது. இது அமெரிக்கா மக்கள் மத்தியில் அரசுக்கு எதிராக கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும். trump அதிபராக பொறுப்பேற்ற பிறகு நடத்தும் முதல் தாக்குதல் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.